வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்னைக்கு இப்போ என்ன பார்க்க போறோம்னா, ராம்நாடு மாவட்டத்திலிருந்து ஒருத்தர் கேட்டிருந்தாரு. அதாவது இந்த கைப்பற்றுதாரர் அல்லது அனுபுதாரர் பெயர்ல உறவினர்கள் பெயர், அதாவது தந்தை அல்லது கணவர் பெயரோட வரா மாதிரி பிளஸ் அந்த எண்ணிக்கை, மற்ற கூட்டுப்பட்ட எண்ணிக்கை வர மாதிரி எப்படி பண்ணலாம் அப்படின்னு. அது ஈஸியான ஒரு ஐடியா தான். இதை பத்தி ராம்நாட்ல இருந்து கேட்கறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. ஏன்னா அது ஒரு வறண்ட பூமின்னுவாங்க. அதுல அடங்கல் வந்து இவ்வளோ சிரத்தை எடுத்து செய்யறாங்கன்னும் போது ஆக்சுவலா எல்லா மாவட்டத்திலயுமே ஒவ்வொருத்தர் அடங்கல் இப்ப ரெடி பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு ஒரு வட்டத்திலயுமே ஒவ்வொருத்தர் அடங்கல் ரெடி பண்றாங்க. அதுல பல்வேறு விதமான இன்புட்ஸ் வர்றதுனால தான் நம்ம வந்து அது அதுக்கு மேம்படுத்துறது இல்லை அது மாதிரி எதனா புதுசா ஒண்ணு ஐடியா ரெடி பண்றது அதெல்லாம் தோணும். இப்போ வந்து அன்னைக்கே நான் சொன்ன மாதிரி இதுல ஃபில்டர் போட்டது தான். இதுல ஃபில்டர் போட்டு கலர் அதிகமா வர்றதை வந்து நீங்க இந்த இதை வந்து குறைச்சிக்கலாம். என்ன சொல்றது, ஃபாண்ட் சைஸ் குறைச்சிக்கலாம். அதை விட இது ரொம்ப, அதாவது ஒரு 5 கேரக்டர் மேலதான் இருக்குதுன்னும் போது என்ன பண்ணலாம், நீங்க இந்த இதுலயே வந்து ஃபார்மேட் செல்லுல போனீங்கன்னா அலைன்மெண்ட்ல ஷ்ரிங்க், அலைன்மெண்ட் டேப்ல ஷ்ரிங்க் டு ஃபிட்னு ஒன்று இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா ஷ்ரிங்க் ஆயிடும் சின்னதா. ஆனா இது ரொம்ப நீளமா இருக்கிறதுக்கு கொடுக்க கூடாது. இதை பத்தியும் ஒரு பாயிண்ட் சொல்லணும்னு நினைச்சேன், அதனால தான் சொல்றேன். இப்போ coming back to the point, எனக்கு தெரிஞ்சு நிறைய ஆர்வமா இருக்கிறவங்க ராம்நாடு, புதுக்கோட்டை, தூத்துக்குடியிலேருந்து தான் நிறைய சந்தேகங்கள்லாம் கேட்குறாங்க, நிறைய பண்ணி பார்க்குறாங்க போல இருக்கு. அது மாதிரி இப்போ இதுல பேரு, உறவினர் பெயரோட எப்படி வர்றதுன்றத பார்க்கலாம். அதுக்கு பல டெக்னிக் இருக்கு. நான் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஈஸியான டெக்னிக் நான் சொல்றேன். இப்போ சிட்டா, இதுக்கு வந்து சிட்டா தான் எடுத்துருக்கணும், ஏ லிஸ்ட் கிடையாது. ஏன்னா நமக்கு சிட்டால தான் என்னது உரிமையாளர் பெயர், உறவினர் பெயரோட இருக்கும். ஓகேங்களா? இப்போ அதை வந்து எடுத்துட்டு வந்து ஒரு நியூ ஒர்க் புக்கில் ரைட் கிளிக் பண்ணி பேஸ்ட் பண்றோம். ஓகேங்களா? நமக்கு இதுலேருந்து இது வரைக்கும் எதுவுமே தேவையில்லை.
டெலிட். இப்போ இதுல வந்து ஃபில்டர் போடுறோம். எல்லாமே நம்ம என்னன்னா ஃபில்டர் டெக்னாலஜி தான். ஃபில்டர் டெக்னாலஜிலே பண்ண போறோம். ஃபில்டர் போடுறோம். ஃபில்டர் போட்டவொடனே இதுல தான் நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? அதாவது என்னது ஜி காலம், அதாவது என்னன்னா இதுல உரிமையாளர் பெயர் வர காலம், அதுல எது எது தேவையில்லைன்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது ஃபில்டர்ல பார்க்கும்போது எது எதெல்லாம் தேவையில்லை, இந்த 0 0வும் இதுவும் தேவையில்லை. அதாவது இந்த மற்றவையில வர்றது இல்லைங்களா அந்த இது. ஓகே, அதே மாதிரி மற்றவையும் தேவையில்லை. ஆனா அது மா எங்க இருக்குதுன்னு தெரியாது, அதனால இதுல இது வரைக்கும் ஃபில்டர் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ வேற என்ன தேவையில்லை, இந்த உறவு புன்சை இதெல்லாம் தேவையில்லை. ஓகேங்களா? இதுல போய் பாருங்க, இதுல உறவு புஞ்சை இருக்குது எடுத்துடுங்க. ஓகே, எடுத்துட்டோடனே இது மாதிரி வந்துச்சா. இப்போ பட்டா என்ன, பட்டாதார பெயரு, பரப்பு, இதுலயே பரப்பு கூட தேவையில்லை, பரப்பு கூட எடுத்துருங்க. இதுல பரப்பும் தேவையில்லை, எடுத்தாச்சு. ஓகே, இதுல வந்து உட்பிரிவு எண் தேவையில்லை, இதை எடுத்துக்கிறேங்க. எடுத்துட்டோடனே இது மாதிரி வந்துச்சா. இப்போ பாருங்க, எல்லாத்துக்குமே வந்து இதுல பிளாங்க்ஸ் கூட தேவையில்லை, ஆனா அது அப்புறம் எடுத்துக்கலாம், நமக்கு பிளாங்க்ஸ் தானே அது. எல்லா பட்டாதாரர்களுக்கும் பட்டாதாரர் பட்டாக்கும் பட்டாதாரர் பெயர் வந்துச்சு. அது கூட்டுப்பட்டாவா இருந்தாலும் எத்தனை கூட்டுப்பட்டா இருக்குதுலாம் நமக்கு தேவையான டேட்டா வரைக்கும் இப்போ வந்திருக்கு. இப்போ வந்து இதுலயே நம்ம பண்ணலாம். நம்ம ஈஸியா உங்களுக்கு புரியணுன்றதுக்காக இதை வந்து நான் காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிட்டு அப்படியே வந்து பேஸ்ட் கொடுக்குறேன். கொடுத்துட்டவொடனே இப்படி வந்துதா. இப்போ நமக்கு என்னன்னா இந்த பட்டா எண்ணுன்னு மேல இருக்குது இல்ல, அதுதான் இங்கெல்லாமும் வரணும். ஓகேங்களா? இது லைனா வரணும். அது என்ன பண்ணணும்னா சிம்பிள் டெக்னிக் தான். இதுல ஏ செலக்ட் பண்றீங்க, கண்ட்ரோல் ஜி கொடுக்குறீங்க. கண்ட்ரோல் ஜினா go to. Okay, control G. அதுல இது மாதிரி வந்தோடனே ஸ்பெஷல் எழுத்துறீங்க, அதுல கான்ஸ்டன்ட் கொடுக்குறீங்க, இதுல டெக்ஸ்ட், லாஜிக்ஸ், எரர்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டீங்க. நம்பர் வரைக்கும் தான் டிக்கா இருக்கணும். ஓகே, ஈக்குவல் டு கொடுத்தீங்கன்னா நம்பர் வரைக்கும் இதுவாகிடும். இப்போ ஒன்றும் இல்லை, ஃபர்ஸ்ட் நம்பர்ல தான் செலக்ட் ஆயிருக்கும். அதுல ஈக்குவல் டு அடிச்சு அதுக்கு மேல இருக்கிற செல்லை செலக்ட் பண்ணி என்டர் அடிக்கும் போது கண்ட்ரோல் என்டர் அடிக்கணும், அதுதான் முக்கியம். ஓகேங்களா? கண்ட்ரோல் என்டர் அடிச்சிங்கன்னா அது எல்லாத்துக்குமே வந்து என்னது அது மேல இருக்கிறது வந்துடும். இப்போ பாருங்க, 17வது பட்டாக்கும் இது 17, அது மாதிரி எல்லா பட்டாக்கும் அது என்னன்னாவோ அது வந்துடும். இப்போ திருப்பியும் அதே ஃபில்டர் டெக்னாலஜி தான். ஃபில்டர்ல போறீங்க, இதுல சாரி, இந்த உரிமையாளர் பெயர்ல பிளாங்க்ஸ் எடுக்கிறீங்க. எடுத்தவொடனே நமக்கு தேவையானதெல்லாம் வந்துச்சு. இது பாருங்க, 17வது பட்டால இத்தனை பேர் இருக்கிறாங்க. ஓகே, அது மாதிரி தான் சில பட்டால பட்டாதாரர் மட்டும்தான் இந்த பட்டா. இப்போ இதை வந்து திருப்பியும் காப்பி பண்ணிக்கிறீங்க, ஓனர் ஷீட் போறீங்க, பேஸ்ட் வேல்யூஸ். ஓகே, இப்போ நமக்கு பட்டாதாரர் பட்டா எண் வந்துச்சு. இது வந்து பட்டாதாரனுடைய சீரியல் நம்பர் இது. அதாவது என்ன, இது எத்தனை 1 2 3ன்னு, அதாவது இதுல சிலதெல்லாம் மாறி தான் இருக்கும். ஏன்னா அதாவது ஒருத்தர் வேற பட்டாக்கு போயிருந்தா அந்த நம்பர் வந்து வேற மாதிரி இருக்கும். இது வந்து சீரியல் நம்பரும் கிடையாது. இந்த பட்டால யாரு தலை பேரா இருந்தாங்க அந்த காலத்துல, அது மாதிரி ஒரு இது இந்த நம்பரை, இது நமக்கு தேவையில்லை. அதே மாதிரிதான் இது என்ன, அது பிளாங்க் காலம், இதுவும் தேவையில்லை. இது உறவுன்னு என்ன உறவுன்றது இது தேவை. ஓகே, அதே மாதிரி இது தேவை. ஓகேங்களா? இப்போ இது வந்து என்னது, பட்டாதாரர் நேம், பட்டா நம்பர் PN1 போட்டுங்க சும்மா. இப்போ இதுல வந்து என்னன்னா, இப்போ உங்களுக்கு அன்னம்மாள் கணவர் பெயர் உமாபதி வேணும்னா மனைவின்றதெல்லாம் இங்க வந்து செலக்ட் பண்ணி கண்ட்ரோல் ஹெச் ரீப்ளேஸ் பண்ணி இங்க வந்து கண்ட்ரோல் ஹெச் கொடுத்து மனைவின்றதை டைப் பண்ணிட்டு இங்க கா கா பை, அதாவது கா ஸ்லாஷ் பே அப்படின்னு போட்டுக்கலாம். ஓகே, இல்லைன்னா அது கணவர் அப்படின்ற கூட மாத்திக்கலாம். இங்க இதை நீங்க மாத்தி போடுறீங்கன்னும் போது தந்தை பெயர் தந்தை அப்படின்ட்டு மாத்திக்கலாம். தந்தை பெயர் தா பே அப்படின்னு நம்ம அப்படியே போடுற மாதிரி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இது ரீப்ளேஸ் பண்ணின்னு உங்களுக்கு வேணும்னா ரீப்ளேஸ் பண்ணீங்க, எப்படி வேணுமோ. நான் ரீப்ளேஸ் பண்ண மாதிரி டைரக்டா யாருன்றதை காட்டுற மாதிரி போடுறேன்னும் போது ஈக்குவல் டு இல, அதாவது அது பக்கத்துல இருக்கிற எம்டி இதுல இ அதை ஈக்குவல் டு போடுறீங்க. அப்புறம் உமாபதி செலக்ட் பண்ண, அதாவது அது ஃபர்ஸ்ட் பேர் செலக்ட் பண்றீங்க. அப்புறம் அண்டு, இதுதான் கன்காட்டினேஷன், கொட்டேஷன்ல பிளாங்க், திருப்பி இது ஓகே சாரி அண்டு கொடுக்குறீங்க திருப்பி, அப்புறம் இது திருப்பியும் அண்டு, அப்புறம் டபுள் கொட்டேஷன்ல பிளாங்க் ஸ்பேஸ், திருப்பியும் அண்டு இது. ஓகே, குத்திங்கன்னா என்ன, உமாபதி மனைவி அண்ணம்மாள் வந்துச்சா. இதை டபுள் கிளிக் பண்ணீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து ஜென்ரேட் ஆயிடும், என்ன பேரோ அது. இப்போ இதை காப்பி பண்றீங்க. ஓகே, காப்பி பண்ணிட்டு அங்கேயே வந்து வேல்யூஸாக பேஸ்ட் பண்ணிடுறீங்க. எப்பவுமே ஃபார்முலால இருந்தால் அது வேல்யூஸாக மாற்றிக்கணும், இல்லைன்னா இதை நம்ம டெலீட் பண்ணால் என்ன ஆகும், அதில் ரெஃபரன்ஸ் எரர் வரும். ஓகே, இப்போ வந்து இதில் பட்டா எண் இதை வந்து காப்பி பண்ணுறீங்க, கண்ட்ரோல் ஹெச் கொடுத்து ரீப்ளேஸ் ஆல் கொடுத்தீங்கன்னா அதை வந்து இதுவாயிட்டு நம்பர் ஆயிடுச்சு. நம்பர் ஆனவனே என்ன, டெக்ஸ்ட்னா எப்பவுமே லெஃப்ட் அலைன்ல இருக்கும், நம்பர் ஆனவனே ரைட் அலைன்மெண்ட்ல வந்துச்சு. இது பட்டாதாரர் நேம், பி நேம் அப்படின்னு கொடுத்தாங்க, அவ்வளோதான். ஓகே, இப்போ நமக்கு தேவையானதெல்லாம் வந்துச்சு. ஆனா இதுல 17 பட்டாலே இத்தனை பேர் இருக்கிறாங்க. நமக்கு இது பிளஸ் எத்தனை பேருன்றது தான் வரணும். அதுக்கு தான் நம்ம என்னன்னா நம்ம செல்லக்குட்டி சாட் ஜிபிடி போய் கேட்குறோம். A column is patta number, B column is names, many names same patta number. I need formula for macro or formula or macro for patta numbers only once, first instant name plus count of other names. அது மாதிரி குத்தா இது மாதிரிலாம் சொல்லிச்சு. அதுக்கப்புறம் அதுல ஒரு இது வந்துருந்தது. ஏன்னா இது இன்ஸ்டன்ஸையும் கூட்டிச்சுன்னா அதோட கூட்டுற மாதிரி ஆயிடுது. ராஜ் பிளஸ் 2ன்னு, அதாவது ராஜ் ரவி 2 பேர் தான் இருக்கிறாங்க, பிளஸ் அது வருது அப்படின்னும் போது நமக்கு எப்படி வேணும் என்றதுக்கு இப்படி கேட்குறோம். அப்படின்னும் போது மேக்ரோவும் கொடுத்துருக்கு, ஃபார்முலாவும் கொடுத்துருக்கு. நம்ம ஃபார்முலாவை எடுத்து போடலாம். அதில் இதுதான் ஃபார்முலா. ஓகேங்களா? இந்த ஃபார்முலாவை காப்பி பண்ணி இது ஏ காலம் இருக்கு, பி காலம் இருக்கா, இங்க வந்து நீங்க பேஸ்ட் பண்றீங்க. பேஸ்ட் பண்ணிட்டு என்டர் வச்சீங்கன்னா உமாபதி பிளஸ் அன்னம்மாள் இப்படி வந்துச்சா? டபுள் கிளிக் பண்ணீங்கன்னா எங்கெங்கெல்லாம் இது வருதோ, ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்ட் வருதோ அதெல்லாம் வரைக்கும் வந்துடும். ஓகே, அதாவது என்னது, நமக்கு எத்தனை பட்டாதாரர், இதெல்லாம் தனி பட்டா, அதனால தான் +0ன்னு வருது. ஒன்றும் இல்லை, இதையும் வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடுங்க வேல்யூஸா. அப்புறமா இதை வந்து டெலீட் பண்றேங்க. இதுல கண்ட்ரோல் ஹெச் கொடுத்து என்னது இந்த +0ன்றது தேவையில்லை, ஏன்னா யாருமே ப்ளஸ் உணர்த்துற இல்லை அப்படின்றது தேவையில்லை, மிச்சதெல்லாம் தான் தேவை. அதனால கண்ட்ரோல் ஹெச் அதை வந்து ரீப்ளேஸ் கொடுத்தீங்கன்னா அது வரைக்கும் எல்லாம் போயிடும். இப்போ மிச்சதெல்லாம் மட்டும் +1 அப்படின்லாம் கரெக்டாக இருக்கு பாருங்க. இது 17 பேர், 17வது பட்டால 8 பேர், அதனால தான் என்னது இது 8 இருக்குது. ஓகே, அது மாதிரி தான். ஓகேங்களா? இப்போ ஃபில்டர் போடுறீங்க, திருப்பி இதில் போய் பிளாங்க்ஸ் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த பட்டால பட்டாதாரர் பேரு உறவினர் பெயரோட ப்ளஸ் எத்தனைன்றது வந்துடும். ஓகேங்களா?
இதை வந்து நீங்க இந்த பட்டாதாரரை ரெஃபரன்ஸா வச்சு நீங்க ரெடி பண்றீங்க இல்லையா, ரஃப் ஷீட்லயே வரும்போது ஒரு பட்டாதாரர் பேர் வரும் இல்லையா, அதுல நீங்க வந்து இது பண்ணி அதுக்கேற்ற மாதிரி இதை அங்க ரெஃபரன்ஸ் பண்ணி இது பண்ணிக்க வேண்டியதுதான். இல்லை பக்கத்துல காப்பி பண்ணியாவது. ஓகே, இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் புடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஆக்சுவலா ரொம்ப மெனக்கடல், இதெல்லாம் நமக்கு தேவையில்லாததுதான். ஆனா ஒருத்தர் கேட்கறாங்கன்னும் போது அது எப்படி பண்ணலான்றது சொல்றதுக்காக தான் இது. நன்றி, வணக்கம்.